வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் கந்த புராணம் என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
அவருடைய பக்தன் யாரோ அவர் என்னுடைய பக்தன் என்று நாங்கள் இரண்டு பேர்களும் இருக்கிறோம் என்று சொல்லி சந்தோஷப்பட்டார். நம சிவாயாஸ்து நிராமயாயே நம சிவாயாஸ்து மனோரமாய நம சிவாயாஸ்து சுரார்ச்சிதாயே யம் சதா பக்த கிருபாகராயே என்று தேவர்கள் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி சந்தோஷப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. ஒரு கதையை தொடங்குறேன். தேவசேனா கல்யாணம் அப்படிங்கிறத இன்னைக்கு எடுத்துருக்கிறோம் விஷயமாக. எல்லை கன்னதின் மாலருள் கண்ணியர் இருவர் சொல்லரும் பெருவனப்பினர் சுந்தரி அமுதவல்லி என்றிடும் பெயரினர் கந்த வேள்வரை தோள் புல்லும் ஆசையால் சரவண தருந்தவம் புரிந்தனர். எல்லாம் முருகனுடைய குமார லீலை தானே. முருகனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிஷோர வயசாகி திருக்கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வயசு வருது. முருகனுக்கு பெண் கொடு. ரூப ரூபான்னு யார் எங்க பிறந்து முருகனுடைய எல்லைன்னா முருகன். அப்பேற்பட்ட ஒரு அழகான பெண் வேணுமே, எங்க பிறந்திருக்கிறாளோ அப்படின்னு நினைக்கும் பொழுது முருகனுக்கு பெண்ணை கொடுக்கணும்னு நாராயணுக்கு ஆசையா. அதனாலே பகவான் ஸ்ரீ விஷ்ணு தன்னுடைய மனசாலேயே ரெண்டு கன்னிகையை சிருஷ்டி பண்ணினார். மனசாலேயே சிருஷ்டி பண்ணினார். ஏனால் சந்திரன் இவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு, சந்திரன் இவ்வளவு அழகா இருக்கு, எல்லாருக்கும் ஆப்யாயமா இருக்கு. பகல் பூரா ஆஹா அப்படின்னு வெயில்ல தவிக்கிறவாளுக்கெல்லாம் சாயங்காலம் ஆனதும் ஒரு கட்டில்ல மேல் மாடியில படுத்துண்டா அப்பாடா அளவா இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஆப்யாயம் தாபங்களுக்கெல்லாம் துக்கத்துக்கெல்லாம் ஒரு ஆப்யாயமாக இருக்கு. இப்படி பார்த்தா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு, குளிர்ச்சியா இருக்கு. இவ்வளவு அழகு, இவ்வளவு குளிர்ச்சி, இவ்வளவு ஆப்யாயம் சந்திரன்ல ஏன் இருக்கு அப்படின்னு கேட்டா காரணத்தை கண்டுபிடிச்சாலேயே தெரிஞ்சுடலாமா? ஏனால் மனசகா சந்திரமா ஜாதகா விராட் புருஷனா விராட் புருஷனான விஷ்ணுனுடைய மனசுலேந்து சந்திரன் வந்திருக்கு அப்படின்னாலேயே அவர் மனசு எப்படி இருக்கும்? அப்போ அவர் மனசு ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும், சுந்தரமா இருக்கும், குளிர்ச்சியா இருக்கும், எல்லாருக்கும் ஆப்யாயம் செய்து வைக்கணும், எல்லாரையும் சமாதானப்படுத்தணும் அப்படின்னே அவர் மனசு இருக்குமானால் அந்த மனசுலேந்து தோன்றினால்தானே சந்திரனுக்கு இவ்வளவு அழகும் குளிர்ச்சியும். அப்புறம் மற்றொன்று, அழகு தெய்வம் அழகு தெய்வம் என்று சொல்றோம் இல்லையா? அழகு தெய்வத்திலே உயர்ந்த அழகு தெய்வம், பிரசித்தமான அழகு தெய்வம் எது அப்படின்னு கேட்டோமானால் மன்மதான். மன்மதன் தான் அழகு கடவுள், அழகு தெய்வம் அப்படின்னு பிரசித்தம். இந்த மன்மதன் இவ்வளவு அழகா இருக்கிறதுக்கு காரணம், உலகம் பூரா மோகிக்க செய்கிறானே, இவ்வளவு அழகுக்கு காரணம் என்ன அப்படின்னா விஷ்ணுவனுடைய மனசிலேருந்து தோன்றினவன். விஷ்ணுவனுடைய மனசிலேந்து தோன்றினதுனாலே அந்த காரண புருஷன் எவ்வளவு அழகோ அவ்வளவு அழகாக அந்த புள்ளை இருப்பான் இல்லையா? அப்பா எப்படி இருப்பானோ அப்படி மகன் இருப்பான், அப்படி இருப்பான் இல்லையா? பிரத்யும்னன் மன்மதன். இவருக்கு எப்போ அந்த மன்மதன் அவ்வளவு அழகா இருக்கிறானோ, சந்திரன் அவ்வளவு அழகா இருக்கானோ, அதுபோல மகாவிஷ்ணுவனுடைய மானச சிருஷ்டி அப்படின்னா அதுவும் ரெண்டு குட்டிகளை முருகனுக்கு கொடுக்கணும் என்று சங்கல்பிச்சே திட்டமிட்டே ரெண்டு சிருஷ்டிய மனசால பண்ணினான்னால் அந்த அந்த கன்னிகைகள் எப்படி இருப்பார்? ஒரு கன்னிகைக்கு சுந்தரின்னு பெயர், ஒரு கன்னிகைக்கு அமிர்தவல்லி அப்படின்னு பெயர். சொல்லரும் பெருவனப்பினர், அவர்களுடைய வனப்பு கன்னிகைகள் புஷ்டியாகவும் அழகாகவும் இருக்கணும். அதுதான் ரொம்ப குண்டாவும் இருக்கக்கூடாது. வனப்பு, அந்த வனப்பு மிக்க இந்த கன்னிகைகள் அழகு. சுந்தரி அமுதவல்லி என்றிடும் பெயரினர் கந்த வேள்வரை தோள் புல்லும் ஆசையால். அவர்கள் எதுக்கு தோன்றியிருக்கார்? தோன்றும் பொழுதே சர்வாபரண மானச சிருஷ்டி தானே. ஒரு பெண் ஒரு உடனே தாயார் எடுத்து வளர்க்கணும், அதெல்லாம் தேவையில்லை, கன்னிகையாவே வரணும் அப்படின்னு நினைச்சு பிரம்மாவே அகல்லியை அப்படி வரவழைச்சாருன்னு சொல்லியிருக்கு. கன்னிகையாவே வரணும் அப்படின்றதும் ரெண்டு கன்னிகைகள் அப்படியே செட்டா மிகவும் அழகா பாவாடை சட்டை எல்லாம் போட்டுண்டு தலகுஞ்சங்கெல்லாம் வச்சு பின்னிட்டு சர்வாலங்கார பூஷிதியா ரொம்ப நாகரிகமா சுகந்தமா மனோரமமா அந்த ரெண்டு குழந்தைகள் யாருக்கு? நாள் முருகனுக்கு. கந்தவேள் வரை தோள் புல்லும் ஆசையாக முருகனுடைய இரண்டு தோள்களையும் கட்டிக்கணும் அப்படிங்கிற ஆசையினாலே தோன்றினவர்கள், ஆசையினாலே தோற்றுவிக்கப்பட்டவர். பார்வதியே பரமேஸ்வரனுக்கு எவ்வளவு தபசு பண்ணினார், எவ்வளவு தபசு பண்ணான்னு சொன்னான் அன்னைக்கு. அதேதானே முருகனிடத்துல இவாள் வரணும்னாலும் எங்க போய் தபசு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு பகவான் விஷ்ணுவே நீங்கள் சரவண பொய்கையில போய் தபசு பண்ணுங்கள் அப்படின்னதும் திருவாவினன்குடி அப்படிங்கிற பழனி மலையினுடைய பக்கத்தில் உள்ள பொய்கை சரவண பொய்கை. அந்த சரவண பொய்கைக்கு வந்தார்கள். அங்க வந்து இந்த ரெண்டு பெண் கன்னிகைகளும் தவம் செய்கிறார். அந்த பழனியில தானே முருகன் இருக்கார். அங்கதான் வந்துட்டார். அங்கதான் முருகன் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? தண்டபாணியா இருக்கார். பழம் கொடுக்கலை தனக்குன்னு கோச்சுன்னு வந்தார் இல்லையா? இங்க இருக்கிற மாம்பழம் ஒரே ஒரு பழம், அந்த பழத்தை பிள்ளையாருக்கு கொடுத்துட்டாருன்னதும் கோச்சன்னு வந்து தலையை மொட்டை அடிச்சுண்டு ஒரே கோமணத்தை கட்டி குழந்தை முருகன் தானே கையில தண்டத்தை வச்சுன்னு நிக்கிறவர் நிக்கிறவர் நிக்கிறவர். அம்மா ஆனமட்டம் கூப்பிட்டா, நீயே பழந்தாண்டா முருகா, நீயே ஞான பழந்தான், இப்படி கோச்சுக்காதே அப்படின்லாம் கொஞ்சி கூட்டுதான். முடியாது போ, உனக்குதான் கணேசுவே இருக்கான் போ, கணேசு தான் உனக்கு வசதி, நான் மாட்டேன் போ, இதுன்னு இப்படி வீம்பு பிடிக்கிறத அப்படின்னுட்டு தேவி போயிட்டா. அடிக்கடி வந்து ஏதாவது பால் கொடுக்கலாம் இருக்கட்டும். இப்படியே இருக்கும் பொழுது இப்படி பார்த்தான் முருகன், இந்த ரெண்டு கன்னிகைகள் இங்க உலாவின் இருக்கிறா, நடமாடுறா அப்படிங்கிறத பார்த்தானா. யாரும் தெரியல, என்னத்துக்கா இங்க வந்திருக்கா, ஏன் ஆசிரமத்துல இவாளுக்கு என்ன வேலை? இந்த ரெண்டு கன்னிகைகளை பார்த்ததும் உடனே முருகன் நினைச்சுட்டானா, சரி நம்ம அம்மாட்டியே போவோம், நம்ம இனிமே நம்ம இங்க இருக்க கூடாது, இவாள்லாம் ஆசிரமம் போட்டு நீங்க யாரோ தபசு பண்ண வந்திருக்கா, இனிமே நம்ம இங்க இருக்க கூடாது அப்படின்னு நினைச்சுன்னு புறப்பட்டு கைலையங்கிரிக்கே போயிட்டார். இது ரெண்டு கன்னிகைகள் மட்டும் இங்க தபசு பண்ணிட்டே இருந்தார். அப்போ தேவேந்திரன் மனோவதி மனோவதி அப்படிங்கிற தன்னுடைய சேட்டிய கூட்டு, அவள் ஒரு அப்சரசு, ஆகாச மார்க்கமாக வர்றவள். அந்த கன்னிகையில சுந்தரிங்கிற கன்னிகையை கொண்டுன்னு வர சொல்லி நியமிச்சுட்டான். கோவை போலிதழ் கண்ணியை மனோவதி கொடு போய் அவ்வியானை ஏகே போற்றியது. அனைய காரணத்தால் தெய்வ யானை ஒன்றொரு பெயர் எய்தியே சிறிது நொவ்வுறாது வீற்றிருந்தனன் குமரனை நுவன்றேகேயே.
இந்த கன்னிகையை அழைத்து கொண்டு போனதும் ஸ்வர்க்கத்துல ஐராவத யானையினுடைய மேலே ஏத்தி வரவேற்பு அளித்த இந்த கன்னிகைக்கு சுந்தரி என்கின்ற கன்னிகையை சந்தோஷமாக யானை மேலே ஏத்தி வந்ததுனாலே, தெய்வ யானை மேலே வாகனத்துல வந்ததுனாலே இந்த பெண்ணுக்கு தெய்வானை அப்படின்னு பெயரை சூட்டி தன்னுடைய மகளாக அபிமானிச்சு தேவேந்திரன் வளர்த்துருக்கிறான். யாருக்கு கொடுக்கணும்னால் குமரனை நுவன்றே. இந்த கன்னிகைகள் முருகனுக்காக பிறந்திருக்கிறாள்னு தெரியும், அதனாலே குமரனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தேவேந்திரன் தன் கையில தன்னுடைய பெண்ணாகவே அபிமானிச்சு வளர்ந்து கொண்டிருக்கிறான். அந்த உன்னூர் கன்னிகை என்னானால், மற்றும் உணர்ந்திடு சுந்தரி என்பவள் முருகன் சொற்ற தன்மையை உளங்கொடு தொண்டை நான் அந்நாட்டில் உற்ற வள்ளியன் சிலம்பினை நோக்கி ஆங்குறையும் நற்றவ சிவமுனி மகளாகவே நடந்தாள். தொண்டை மண்டலம் அப்படின்னு சொன்னா திருப்பதிக்கு இந்தண்ட உள்ள பிரதேசங்கள்லாம் தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்றது. தொண்டமான் ஒரு ராஜா ஆண்ட இடம் தமிழ்நாட்டுல. சோழ நாட்டினுடைய ஒரு புறம்தான் அது. இப்ப வந்து சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடுன்னு அதுக்கு பெயர். திருவண்ணாமலை வட்டாரம், திருவண்ணாமலை, வேலூர், திருத்தணி வரையிலும் இதெல்லாம் தொண்டை மண்டலம்னு பெயர். ஆறு ஆறு காடு இருந்துதான் ஷடாரண்யம்னு பெயர். புராண காலத்திலே ஆறு ஆறு காடு இருந்ததுனாலே, ஆறு ஆறும் பன்னெண்டு காடு இருந்ததுனாலே இது தென்னார்காடு, வட ஆற்காடு. மகான்கள்லாம் ரொம்பவே அங்கதான் தோன்றியிருக்கா. இந்த க்ஷேத்திரத்துலதான் ரொம்ப பெரியவாள்லாம் தோன்றி இருக்கிறா. வைஷ்ணவத்திலையும் சரி, சைவத்திலையும் சரி, அத்வைதத்திலையும் சரி, பெரிய மகாத்மாலாம் தோன்றின பிரதேசம். அப்பேற்பட்ட வித்வான்கள், மலையான வித்வான்கள்லாம் தோன்றின பிரதேசம். அப்படி ஒரு பிரதேசங்கள் அது தொண்டை மண்டலம்னு பெயர். அந்த பிரதேசத்துல கொண்டு சிவமுனி அப்படிங்கிறவர் தபசு பண்ணிட்டு இருக்கிறார். அந்த சிவமுனி மகளாக இந்த குழந்தைய கொண்டு விட்டுட்டாள் மனோவதிங்கிற அந்த அப்சரஸ். சிவமுனி எடுத்து வளர்த்துருக்கிறார். அந்த மலைக்கு வள்ளியம் சிலம்பு, வெள்ளி மலைன்னு இப்பொழுதும் பெயர் அந்த மலைக்கு. திருத்தணி திருத்தணிக்கு கொஞ்சம் திருப்பதி கிட்டக்க இருக்கும் அந்த மலை, வெள்ளி மலைன்னு பெயர். அந்த மலையிலே சிவமுனி என்பவர் இந்த குழந்தையை எடுத்து வளர்த்திருக்கிறார்.
முருகனுக்கு தரணும் அப்படின்னா நினைச்சுட்டு இருக்கிறார். முருகனுடைய ஒரு பெரிய வெற்றி செயலை பார்த்து விட்டு அவருக்கு சம்மானம் தரணும். ஸ்வேத பர்வதத்தை அட்டிச்சான் முருகன். ஸ்வேத பர்வதத்தை நொறுக்கினான் அப்படின்னதும் உடனே தேவேந்திரன் சந்தோஷப்பட்டு இந்திரப்பட்டம் தரேன்னார். இந்திரப்பட்டம் வேண்டாம் விட்டார். உடனே சேனாபதியாக பட்டாபிஷேகம் பண்ணினார். இப்ப கிரௌஞ்ச பர்வதத்தை உடைச்சுட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு சம்மானம் கொடுக்கணும். இவ்வளவு பெரிய தாரகாசுர வதம் பண்ணினதற்கு தேவசேனாபதியாக இருக்கிற சுவாமிக்கு ஒரு சம்மானம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை காட்டிக்கணும், ஒரு சம்மானம் கொடுக்கணும் அப்படின்னு தோணுதும் என்ன தோணித்து அப்படிங்கிறார். காய்ந்திடு தம் பகை கடந்து பொன்னகர் வேந்தியல் முறையருள் வேல் கை வீரர்க்கு கூந்தலம் சிறுபுற குஞ்சரம் தனைக்கு ஏந்திட மகபதி இதய தென்னினான். மகபதி அப்படின்னா இந்திரன்னு பெயர். குஞ்சரம் தன்னை, குஞ்சரம்னா தெய்வானைன்னு அர்த்தம். குஞ்சலம் குஞ்சல குட்டின்னு நம்ம கொஞ்சரம் இல்லையா குழந்தைகளை, அந்த தெய்வானையை முருகனுக்கு கொடுக்கணும் என்று மனதில் நினைத்து முருகனிடத்துல வந்து பிரார்த்தித்து கொண்டு முருகனும் முருகனும் அதை அங்கீகரிக்க திருக்கல்யாணி போலாம் திருக்கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டு எங்க வச்சுக்கலாம் அப்படின்னு பார்ப்பா.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.